அன்புள்ள என் தமிழ் மக்களே, நான் தான் உங்கள் ரஹமத்துல்லா. அனைவரும் நலமாக இருப்பீங்கன்னு சொல்லி நம்பிக்கையோடு இருக்கேன். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களே, இப்போ நம்ம என்ன பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளும் பார்த்தீங்கன்னா நிறைய மார்க்கெட்டிங்கில் நிறையா ஃபீல்டில் நம்ம இருந்திருக்கோம், இருந்து பார்த்துருக்கோம். அது இல்லாமல் இப்போ ஒரு தொழில் வாய்ப்பாக ஒரு பிஸ்னஸை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு நம்ம ஆல்ரெடி ஒரு நம்ம படிச்சிருப்போம், டிகிரி படிச்சிருப்போம். டிகிரி முடிச்சுட்டு ஏதாவது ஒரு வீட்டு தேவைகளுக்கு, குடும்ப சூழ்நிலை அப்படிங்கும்போது ஒரு ஜாப் ஓரியன்டாக ஏதோ ஒரு தொழில் சார்ந்து நம்ம போயிருப்போம். அப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு வேலை அப்படின்னு நம்ம போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நமக்கு என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சம்பளம், நம்ம வேலை செய்கிறோம், சம்பளம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற கான்செப்ட் தான் வருது. ஆனால் அதை தாண்டி ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா அப்படி எதுவுமே இல்லை. இது வரைக்கும் நான் டிகிரி முடிச்சதுலேருந்து இன்ன வரைக்கும் ஒரு நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 23 வருஷம் ஆயிடுச்சு நான் இண்டிவிஜுவலாக நான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சு. ஆனால் பெருசாக ஏதாவது சேவிங்ஸோ இல்லை பெருசாக ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டோ அப்படின்னு பார்த்தா அப்படி எதுவுமே இல்லை. அன்றாட தேவைகளுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயம், மற்றபடி எதுவுமே இல்லை. அன்றாட தேவைகள் தான், வேறு எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. அன்றாட தேவையை நிறைவேற்றிக்கலாம், மற்றபடி சேவிங்ஸுன்னு பெருசாக ஒன்றும் இருக்காது. ஏன்னா இன்றைக்கி இருக்க வாழ்கிற லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வரவுக்கு மேலே தான் ஒரு செலவினங்கள் நமக்கு வருதுன்னு பார்த்தீங்களா. அப்போ நமக்கு என்ன தோணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள் அப்படின்னு என்ன தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இத்தனை வருஷம் உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், ஆனாலும் நம்ம இன்னுமே பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த ஒரு முன்னேற்றமும் லைஃப்பில் வரல அப்படின்னு சொல்லும்போது தான் நமக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. இப்போ என்னுடைய ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் வந்து மெடிக்கல் ஃபீல்டு தான் என்னுடைய ஃபீல்டு. அதில் தான் எக்ஸிக்யூட்டிவ் ஒரு இருக்கேன், ரொம்ப வருஷமாக இருக்கேன். சேவிங்ஸ் அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொழில் நிறுவனங்களில் நம்ம வேலை செய்ய வரைக்கும் நம்முடைய வாழ்க்கை முறையும் வாழ்க்கை தரமும் பெருசாக உயருமான்னு கேட்டால் பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் நம்ம வந்து சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து நம்ம எடுத்து பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளால் அதுக்குரிய லெவல் கண்டிப்பாக நம்மளால் வர முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக இதை குறித்து நம்ம பேசுவோம் மக்களே. நன்றி மக்களே.